உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த பெருவழிக்குள்ள கட்டுமானம் கட்டக்கூடாது என்று வள்ளல் பெருமானாருடைய அவருடைய பாடல்கள், அவர் பெருவழித்தலம் என்று ஏன் சொன்னார், எதற்காக இவ்வளவு பெரிய இடத்தை விட்டு வைத்தார் என்பதையெல்லாம் வள்ளல் பெருமானாருடைய பாடல்கள் மூலமாகவும் வள்ளல் பெருமானார் ஆற்றிய உரைகளை அவ்வப்பொழுது குறிப்புகளாக எடுத்து வைத்து தொகுக்கப்பட்ட உரைகள் வாயிலாகவும் வள்ளல் பெருமானார் கூறிய அந்த தகவல்கள் எல்லாம் அடுத்தடுத்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினர் கடத்தி அவற்றை ஆவணப்படுத்தி ஊரனடிகள் போன்ற மாபெரும் யானைகள் தங்க அதுக்கு அதற்காகவே வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டவர்களும் எழுதி வைத்த ஆவணங்களின் அடிப்படையில் தான் நாம் இப்பொழுது பெருவழியை சிதைக்காதீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஆவணங்களையே இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிதைத்து மாற்றி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைமைச் சங்கம் என்கிற பெயர் பெயரில் இயங்கக்கூடிய குறிப்பாக அருள் நாகலிங்கம், அதே போல் ஏபிஜே அருள் போன்றவர்களெல்லாம் இந்த திமுக அரசிற்கு தவறான தகவல்களை அளித்து திமுக அரசை வந்து முழுக்க முழுக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாவத்தை சேர்த்து கொண்டே செல்வதை செய்கிறாங்க. இப்போ திமுக அரசும் திமுக அரசுக்கு தவறான பிழையான தகவலை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய ஒரு லெட்டர் பேட் சங்கம். ஏனென்றால் அந்த சங்கம் படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் இருந்த இருந்த போது வரையிலும், தலைவராக இருந்த போது வரையிலும் அது முறையாக தேர்தல்கள் நடத்தப்பட்டு சங்க விதிமுறைகளின்படி நடைபெற்று வந்தது. ஆனால் அவருக்கு போட்டியாக செயல் தலைவர் என்பவரை ஒருவரை இறக்கி அவரை அவமானப்படுத்தி அவரை வெளியேற்றிவிட்டு இந்த அருள் நாகலிங்கம் குழுவினர் இவர்கள் யாருன்னா கௌரவ ஆலோசகராக ஜெயராஜமூர்த்தியை அந்த சங்கத்தில் போட்டிருக்காங்க. இந்த ஜெயராஜமூர்த்தி யாருன்னா துர்கா ஸ்டாலினுடைய சகோதரர் என்பதிலிருந்து திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இவர்கள் திமுகவினர் இப்படி வந்து பின்வாசல் வழியாக இந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற அந்த சங்கத்திற்குள் நுழைந்து தேர்தல் நடத்தாமல் உள்ளுக்குள்ள வந்து நுழைந்து இவர்கள் வந்து அதை ஆக்கிரமித்துக் கொண்டு அவர்கள்தான் தற்பொழுது தமிழ்நாடு அரசுக்கு ரெப்ரசன்டேஷன் பிரதிநிதித்துவம் கொடுத்து அங்கே தேர்தல் அறிக்கையிலேயே நீங்கள் வந்து வடலூரில் சர்வதேச மையம் அமைக்கிறோன்னு சொல்லி திட்டம் அறிவிங்கன்னு சொல்லி அதன் பிறகு அது சட்டமன்றத்தில் சொல்லி இன்று வரை விடாப்பிடியாக சேகர்பாபு பிடிவாதமாக இருப்பதற்கு காரணம், பெருவெளிக்குள் தான் கட்டுவோம் என்று பிடிவாதமாக இருப்பதற்கு காரணம் இந்த ஜெயராஜமூர்த்தியும் ஜெய துர்கா ஸ்டாலினுடைய சகோதரரான ஜெயராஜமூர்த்தியும் ஜெயராஜமூர்த்தியினுடைய பினாமிக்களாக இயங்கக்கூடிய இந்த அருள் நாகலிங்கமும். உடனே பினாமின்னு சொல்றீங்களே, எப்படின்னா நீங்கள் அருள் நாகலிங்கம் அவரை போயிட்டு நீங்கள் வந்து அவரை நீங்கள் திட்டுனால சிரிச்சுக்கிட்டே ஏற்றுக்குவார். ஆனால் நீங்கள் ஜெயராஜமூர்த்தியை பற்றி விமர்சனம் பண்ணிட்டீங்கன்னா அருள் நாகலிங்கம் கொதிச்சு கொந்தளிச்சு போயிடுவார். நான் அவரை பின்பற்றுக்கு அவருடைய குருவாக பார்க்கிறேன், அவர் தான் வள்ளலாருடைய தளபதி, சன்மார்க்க தளபதி, சன்மார்க்க நேசன் அப்படின்லாம் இவர் வந்து பாராட்டுவார். இது எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளங்க கதையா, இது ஒன்றே போதும். அவர் வந்து அவருடைய செயலுக்கு கட்டுப்பட்டு தான் அந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற பப்பெட், அங்கே பொம்மை பொம்மை பொம்மைகள் வந்து இந்த பொம்மலாட்டத்தினுடைய கயிறுகள் வந்து எங்கே இருக்கிறது என்றால் இந்த சர்வதேச மையம் உள்ளிட்ட இந்த திட்டங்கள் குளறுபடிகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய இந்த பொம்மலாட்ட கயிறை வந்து ஆட்டி கொண்டிருப்பவர் ஜெயராஜமூர்த்தி என்கிற மத்திய அரசினுடைய இந்திய அரசினுடைய ஒரு மருத்துவமனையிலே பய பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர், சரிங்களா? இவர் துர்கா ஸ்டாலினுடைய சகோதரர் என்கிற ஒரே தகுதியை வைத்து வள்ளலாருடைய அந்த இடத்துல எத்தனை குளறுபடிகளுக்கும் காரணமாக இவங்க தான் இருக்காங்க. இதில் நமக்கு வந்து அவர்களும் மறுக்க முடியாது. ஏனென்றால் அந்த வடலூர் தலைமைச் சங்கத்தினுடைய லெட்டர் ஹெட்டில் கடந்த மா கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் நடைபெற்ற அந்த செயற்குழு கூட்ட அழைப்புதல் கொண்ட அந்த லெட்டர் ஹெட்லேயே மேலே வந்து கௌரவ ஆலோசகர் ஜெயராஜமூர்த்தினே போட்டிருக்கு. ஸோ இதனால் நம்ம பொய்யோ அல்லது இப்போ வந்து தவறான தகவல்களெல்லாம் நம்ம அளிக்கலை. அதே போல் செய்திகளும் நீங்கள் வந்து கூகுளில் போய் பாருங்கள். ஜெயராஜமூர்த்தி வந்து வடலூர் ஞானசபையில் எப்படி இருக்கார், சன்மார்க்கத்தினுடைய தன்னை காவலனாக, சன்மார்க்கத்தினுடைய தளபதியாக, யாரோ கோயம்புத்தூரில் பட்டம் கொடுத்தாங்களா அதை வைத்துக்கொண்டு சன்மார்க்க தளபதினெல்லாம் வைத்துக்கொண்டு அவர்கள் இத்தகைய பேராட்டங்களை பேயாட்டங்களை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது என்னுடைய அடிப்படை. இப்போது இவர்கள் செய்யக்கூடிய தவறு என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, வள்ளல் பெருமானார் எதெல்லாம் பாவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனுமுறை கண்ட வாசகத்தில் தன் ம தன்னுடைய மகனின் தேர் சக்கரம் பட்டு ஒரு பசுவினுடைய கன்று இறந்து போயிடுது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதற்கு ஈடாக பசுவை பசுவிற்கு நீதி வழங்குவதற்காக தன் மகனை வந்து தேர்காலில் இட்டு அவர் வந்து தண்டனை விதிக்கிறாரு. அப்போ வந்து மனுநீதி சோழன் பாடுவதைப் போல, புலம்பி பாடுவதைப் போல ஒரு பாடலை வள்ளல் பெருமானார் இயற்றியிருப்பாங்க. ஆனால் அந்த பாடலில் எல்லா காலத்திலும் எல்லா உலகத்திற்கும் பொருந்தக்கூடிய இதெல்லாம் பாவங்கள், இயற்கைக்கு எதிரான பாவங்கள் என்பதை அழகாக பட்டியலிட்டிருப்பாங்க. அதில் வந்து நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ அப்படிங்கிற அந்த பாடல் தொடங்கி நம்மை உருக்கி உலுக்க வைத்து வைத்து வரக்கூடிய ஒவ்வொரு சொற்களுமே அவ்வளவு ஒவ்வொரு உயிரையுமே வந்து ஒரு உலுக்கக்கூடிய அசைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சொற்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதில் இந்த நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த வடலூர் பெருவெளிக்குள் வடலூர் என்கிற அந்த உடலை சிதைத்து அதை குழி தோண்டி அங்கே கட்டுமானங்கள் கட்டி அதை செயற்கையாக சுற்றுலாத்தலம் போல அதை ஒரு வணிக வளாக நிறுவனம் போல ஆக்கி சத்தியஞான சபையுடைய பெருமைகளை சிதைத்து மக்களுடைய கூட்டத்தை குறைத்து அதை ஒரு சராசரி கோயில்கள் போல மாற்றக்கூடிய, அதே போல ஞானசபை என்று உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்று சிதம்பரத்திற்கு மாற்றாக ஒரு சிதம்பரத்தை உருவாக்கி சிதம்பரம் என்று பெயர் வைத்த அந்த இடத்தை அந்த பெயரையே மாற்றி சர்வதேச மையம் என்று மொக்கையாக மாற்ற மாற்றுவதற்கான திட்டத்தோடு சூழ்ச்சியோடு இவர்கள் செய்து கொண்டு இப்படியெல்லாம் இவர்கள் செய்கின்ற செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லோர் மனதை நடுங்கச் செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக வள்ளலாருடைய பெருமான் சத்தியஞான சபையை அதை பெயரை மாற்றி சர்வதேச மையம் என்று ஒரு மையமாக அதை மாற்றுவது அப்படிங்கிறது வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளுக்கும் அந்த ஞான விளக்கமான சூரிய சந்திரர் ஒளிபெற விளங்கும் தனியருட் பெருவெளி தலத்திலும் சுட தலத்திலும் சுடரே என்கிற அந்த வள்ளலாருடைய பாடல் வரிகளுக்கு நேர் விரோதமாக அதை சிதைக்கக்கூடிய அதை பார்த்தே நல்லோர் மனம் நடுங்கியது. தற்பொழுது அந்த பெருவெளியில் அந்த குழிகளை தோண்டி என்ன சொல்றாரு இந்த ஏபிஜே அருள் இளங்கோ அப்படிங்கிற இந்த பினாமி, அவர் சொல்றாரு சிறு கட்டடங்கள் கட்டுறங்க, சிறு கட்டடங்கள், அது நமக்கு தேவையான கட்டடம், நமக்கு தேவையான கட்டடம். யாருங்கிற அந்த நமக்குன்னே தெரியல. நம்ம கேள்வி என்னன்னா, இந்த படத்தை பாருங்க, சிறு கட்டடம் கட்டுவதற்கான அத்திவாரமா இவ்வளவு ஆழமாக அகலமாக உயரமாக தோண்டுவாங்க?
இந்த அத்திவாரத்தினுடைய அகலமும் ஆழத்தையும் உயரத்தையும் பார்க்கும் பொழுது எவ்வளவு பெரிய பிரம்மாண்ட கட்டடம், எவ்வளவு பெரிய கட்டடம் இங்கே வரப்போகுதுங்கிறது சிறு குழந்தைக்கு கூட தெரியும். ஆனால் சிறு குழந்தைகளுக்கு பேய்க்கதை சொல்வதைப் போல பேய்க்கதை சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த ஏபிஜே அருள் இளங்கோ குழுவினர். இவர்கள்தான் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை சிதைப்பதற்கான மிக முக்கியமான திராவிட பின்னணி கொண்டவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியமாக பார்க்கணும். நாம் தெலுங்கர்கள் என்பவர்கள் தான் வள்ளல் பெருமானாருக்கு மிகப்பெரிய சேவைகளை செஞ்சுட்டு வர்றாங்க. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமானார் வந்து கல்பட்டு ஐயா கிட்ட தான் நீங்கள் தர்மசாலையினுடைய நிர்வாகத்தை கொடுக்குறாங்க. கல்பட்டு ஐயாவை வள்ளல் பெருமானார் ஆட்கொண்டு அங்கே கொண்டு வந்து அவரோட சீடராக்கி இவர் தான் இது வந்து நேர்மையானவன் சொல்லி தர்மசாலையை கொடுக்குறாங்க. கல்பட்டு ஐயாவிற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாலை நிர்வகித்தவர் ஒரு தெலுங்கர் தான். அவ்வளவு மிகச்சிறந்த ஒரு அவர் இருந்து அந்த தர்மசாலையை கல்பட்டு ஐயாவும் வள்ளல் பெருமானார் என்ன நோக்கத்தை எப்படி பண்ணாங்களோ அதன்படி அந்த தர்மசாலையை பல ஆண்டுகள் நிர்வாகம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதே போல் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவருடைய தாய்மொழி தெலுங்கு. அவர் வந்து அவர் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் வந்து மேட்டுக்குப்பம், கருங்குழி, இந்த பார்வதிபுரமெல்லாம் என்எல்சியினுடைய சுரங்கத்துக்கு போயிருக்கும். அதை மீட்டு போராடி கொண்டு வந்து சன்மார்க்கத்தை நிலைநிறுத்தியவர் அவர்கள். ஆக இப்படி தொடர்ந்து இன்றளவும் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கை தாய்மொழியாக பூர்வ மொழியாக கொண்ட நம்முடைய தெலுங்கு பெருங்க பெருங்குடி மக்கள் வந்து தெலுங்கு நம்ம மொழியாக தான் சொல்கிறோம், சாதியாக சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தெலுங்கு பேசக்கூடிய மக்கள்னு சொல்கிறோம். தமிழ் பேசக்கூடிய மக்கள் தமிழர்ன்றோம், மலையாளம் பேசக்கூடிய மக்கள் மலையாளின்றோம், பஞ்சாப் மொழி பேசக்கூடிய பஞ்சாபியர்ன்றோம். அதுபோல் தெலுங்கு தாய் தாய்மொழியாக கொண்ட மக்களை தெலுங்கர்கள்னு சொல்கிறோம். இது ஒன்றும் அவ பெயரோ கெட்ட பெயரோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் மூடர்கள் வந்து உலகத்தில் அல்ல. உன் தாய்மொழியை பற்றி சொல்லும்போது நீங்கள் பெருமைப்பட வேண்டும். நான் தமிழன் என்னை யாராவது சொன்னாங்கன்னா அதை விட பெருமை எனக்கு உலகத்தில் யாருக்கும் எனக்கு கிடையவே கிடையாது. அப்போது நான் என்னை வந்து ஒரு நான் நான் என்னுடைய தாய்மொழி தெலுங்காக இருந்தால் என்னை யாராவது தெலுங்குன்னு சொல்லிட்டு அதை அதை விட நான் மகிழ்ச்சி அடைவதற்கு உலகத்தில் வேறு எதுவுமே காரணம் இருக்க வேண்டியதில்லை. அப்படி பார்க்கும் பொழுது அப்படி ஒரு பங்களிப்பு அளித்தாங்க. ஆனால் இந்த தங்களை தமிழர்களாகவும் ஏற்றுக்கொள்ளாமல் தெலுங்கர்களாகவும் ஏற்றுக்கொள்ளாமல் ஒப்புக்கொள்ளாமல் திராவிடர்கள் என்ற முகமூடியோ தெரி முகமூடியோடு தெரியக்கூடிய இந்த அரசியல் பித்தலாட்டம் செய்து கொண்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவர்கள் தான் இப்பொழுது இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணமாக இருக்காங்க. நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து திராவிடம் என்று சொல்வதற்கு காரணம் தெலுங்கர்கள் பின்னணியில் இருக்காங்கன்னு சொல்ல காரணம் நம்ம தூய அந்த நல்ல எண்ணம் கொண்ட தெலுங்கு மக்களை, தெலுங்கு சான்றோர்களை, ஆன்றோர்களை நாம் சொல்லலை. இந்த திராவிட போர்வையில் இருக்கக்கூடிய அரசியல் பித்தலாட்டக்காரர்களை தான் சொல்கிறோம் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நான் இந்த இடத்துல வந்து TNTV குழுமம் சார்பாகவே நான் வந்து இதை வந்து வெளிப்படையாக அறிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? இப்படி அப்படிப்பட்ட அந்த நிலத்தை வந்து குழி தோண்டி அவ்வளோ பெரிய மிகப்பெரிய அத்திவாரங்கள் தோண்டி காயப்படுத்தி நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்யக்கூடிய முதல் பாவத்தை திமுக அரசு செய்வதற்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஜெயராஜமூர்த்தி, அருள் நாகலிங்கம், ஏபிஜே அருள். ஏன்னா இவங்கெல்லாம் தான் நீங்கள் வந்து அந்த வள்ளலார் இருநூறு குழுவிலும் அந்த வடலூர் சபை இருக்கக்கூடிய பெயர்கள்லேயே இருக்காங்க. நம்ம இல்லாத கற்பனை பெயர்லாம் நம்ம சொல்ல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ அப்படின்னு சொல்றார். பாவத்தை பற்றி சொல்லும்போது வள்ளலார், நமக்கு தெரியும் திமுக அரசு வந்து எத்தனை வரிகளை உயர்த்தி கொண்டிருக்கிறது. அதே போல இந்திய பாஜக அரசு ஜிஎஸ்டி என்கிற பெயரில் குடிவரியை முழுவதுமாக உயர்த்தி அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ அப்படின்னா மக்களுடைய பணத்தை கொள்ளை கொண்டு கொண்டேனோ அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. இதை பாஜக அரசாங்கம் செய்கிறது, திமுக அரசாங்கம் செய்கிறது. குறிப்பாக மின்சார கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தி கோயம்புத்தூர்ல மட்டுமே முப்பதாயிரம் சிறு தொழில் நிறுவனங்கள் நசிவதற்கு காரணமாக இருந்தது இந்த ஜிஎஸ்டி என்கிற குடிவரி உயர்த்திய கொள்ளை நிகழ்வும், அதே போல இங்கே மின் கட்டணத்தை உயர்த்திய தமிழ்நாடு அரசினுடைய கொள்ளை நிகழ்வும், இதுதான் காரணம். இந்த பாவத்தை ஏற்கனவே வாரி கொட்டியிருக்காங்களா? அடுத்ததாக ஏழைகள் வரி வயிறை எரியச் செய்தேனோ. வள்ளல் பெருமானார் வந்து தர்மசாலை எதுக்கு உருவாக்குறாங்கன்னா அடுத்த வேளை உணவற்ற ஏழை மக்களுக்காகத்தான். அதற்காக தான் தர்மசாலை உணவை உருவாக்கி அந்த பசியாற்றுவதற்காக, மூன்று வேளையும் பசியாற்றுவதற்கு, அந்த வயிறை ஆறச் செய்வதற்கு, பசி என்கிற நெருப்பு வந்து எரியும் பொழுது அந்த நெருப்பை அணைப்பதற்கான ஒரு இடமாத்தான் தர்மசாலை நிறுவனாங்க. அந்த தர்மசாலை பொழுது காலையில் அரை மணி நேரம், மத்தியானம் ஒரு மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் அப்படின்னு மட்டும் சாப்பாடு போட்டு தூக்கி மீதி நேரமெல்லாம் இழுத்து மூடப்படுகிறது. இப்படி ஏழைகள் வயிறை எரியச் செய்யக்கூடிய மாபாதகத்தை, படுபாதகத்தை, மிகப்பெரிய பாவத்தை திமுக அரசு செய்வதற்கு காரணமாக இருப்பது ஜெயராஜமூர்த்தியும் அருள் இளங்கோவும், அதே போல ஏபிஜே அருள் இளங்கோவும் அருள் நாகலிங்கமும் ஆகியவர்தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல மீண்டும் நான் நினைவுபடுத்திக்கணும். அப்புறம் தர்மம் பாராது தண்டம் செய்தேனோ. இப்போ தர்மம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு சோறு போடுறதா தர்மம். அதை வந்து பார்க்காம தண்டம் பண்ணுறாங்க, விரயம் பண்ணிட்டு இருக்காங்க, வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பாவத்தையும் திமுக அரசு செய்வதற்கு, இந்து சமய அறநிலையத்துறை செய்வதற்கு காரணமாக இருப்பது இந்த இந்த குழு தான். பொருளை இச்சித்து பொய் சென் பொய் சொன்னேனோ. அந்த பொருளை மீது இச்சை, அந்த நூற்றி ஆறு ஏக்கர் எழுபதாக்க எழுபத்தி தற்பொழுது இருக்கிற எழுபத்தி ஒரு ஏக்கர் என்ற ஒட்டுமொத்த எண்பது காணி நிலத்தின் மீது அந்த பொருள் மீது இச்சை கொண்டு அந்த ஒட்டுமொத்தமான ஞான சபையின் சன்மார்க்கத்தினுடைய அந்த இடங்களின் மீதெல்லாம் பொருள் பற்று கொண்டு அதன் மீது இவர்கள் வந்து பொருளை இச்சித்து பொய் சொல்றாங்க. இப்போ இந்த பொருளை வந்து இச்சிப்பதற்காகவும் இந்த அருள் நாகலிங்கமும் ஜெயராஜமூர்த்தியினுடைய பீனாமிக்களாக இருக்கக்கூடிய அருள் நாகலிங்கமும் அதே போல் அருள் இளங்கோவெல்லாம் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவி சுகம், பட்ட சுகம், மேடைகளில் கிடைக்கக்கூடிய பெருமை, அதே போல் இதற்கு இதன் மூலம் கிடைக்கக்கூடிய ப பொருள் வருவாய், அப்புறம் அந்த இடத்தை ஆக்கிரமித்து அதில் தலைமை பதவி, அதில் வந்து முதியோர் இல்லத்திற்கு ஒரு பதவி, அந்த சர்வதேச மையக்கத்துக்கு மையத்திற்கு மயக்கம்தான் அது மையத்திற்கு இயக்குநராகவும் பொறுப்புகள் எல்லாம் வரக்கூடிய இந்த பொருள் பற்று, பதவி பற்று, இதன் மூலமாக வந்து பொருளை இச்சித்து பொய் சொல்றாங்க. இதன் காரணம் என்ன சொல்றாங்க? வள்ளல் பெருமானார் சொன்ன இடுக்கு என்பதற்கு பெயர் துன்பம் என்று பொய் சொல்றாங்க. அங்கே நாங்கள் வந்து மேம்பாட்டு பணி தான் செய்யணும், கட்டடங்கள்லாம் சிறு கட்டடங்கள்லாம் கட்டுறோம், பெரிய அளவுகள்லாம் அந்த ஆக்கிரமிக்கல என்று பொய் சொல்கிறார்கள். ஆக பொருளை இச்சித்து பொய் சொல்லக்கூடிய பாவத்தை திமுக அரசாங்கமும் இந்த குழுவும் செய்கிறது.
ஆசை காட்டி மோசம் செய்தேனோ அடுத்து வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. இவர்கள் இது பாருங்க, உங்களை வள்ளல் பெருமானார் இப்போ சுருக்கமாக இருக்கிறாரு, பதிமூணு நாள் தான் இருக்குது, மீதி நாள்லாம் அங்கே பாழடைஞ்சு போய் கிடக்குது, சுகாதாரம் இல்லாமல் இருக்குது, ஆளாரவமே இல்லாமல் இருக்குன்னு பொய் பேசி உங்களை சர்வதேச அளவிற்கு வள்ளல் பெருமானாரை கொண்டு செல்கிறோம், அதற்குத்தான் இந்த சர்வதேச மையம் என்று ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய மாபெரும் பாதகத்தை வந்து திமுக அரசு செய்கிறது. அதற்கு வந்து மிக தூண்டுதலாக திமுக அரசுக்கு தவறான தகவலை கொடுத்து கொண்டிருப்பவர்கள் ஜெயராஜமூர்த்தியும் அருள் நாகலிங்கமும் அருள் இளங்கோவும் என்கிற இவர்கள்தான் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நினைவில் வைத்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குருவை வணங்க கூசி நின்றேனோ அப்படின்னு வள்ளல் பெருமானார் பாவத்தில் ஒன்று சொல்றாங்க. இவர்கள் வள்ளல் பெருமானார் என்கிற குருவை வணங்க மறுத்து வள்ளல் பெருமானார் சொன்ன வாசகங்களையே திரித்து பொய் பேசி குருவை வணங்காமல் நின்று கூசி நிற்கிறார்கள் இவர்கள். அந்த பாவத்தை செய்கிறாங்க. கற்றவர் தம்மை கடுகெடுத்தேனோ. வள்ளல் பெருமானாருடைய பாடல்களை கற்றவர்கள், உரைநடையை கற்றவர்கள், சன்மார்க்கத்தை கற்றவர்கள், மெய்யியல் தமிழருடைய ஒட்டுமொத்தமான மெய்யியலை, சித்தர்கள் ஞானியர்களுடைய மெய்யியலெல்லாம் கற்றவர்களை எல்லாம் கடுகெடுக்கிறாங்க. இப்போ எப்படி நீங்கள்லாம் வந்து சன்மார்க்கர்களா, நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுறீங்க, நீங்கள் பேரணி வர்றீங்க என்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் கடுகெடுக்கிறார். மாவட்ட எஸ்பி காவல்துறை வந்து காவல்துறை அதிகாரிகள் காலைல மூன்றரை மணிக்கு வந்து சத்தியஞான சபைக்குள்ளே வந்து மஞ்சக்குப்பத்தில் சைரன் போட்டு அமைதியை குலைத்து ஒரு நடுநடுங்க வைத்து மென்மையான எந்த உயிருக்கும் எறும்புக்கு கூட துன்பம் இழைக்காத சன்மார்க்கர்களை வந்து இப்படி இவர்கள் வந்து வன்முறையாளர்கள் போல குற்றவாளிகள் போல சித்தரிப்பது வந்து பார்த்திங்கன்னா கற்றவர் தம்மை கடுகெடுத்த பாவத்தை செய்தது திமுக அரசு. அதற்கு காரணமாக இருந்தவர்கள் இந்த அருள் நாகலிங்கம், அருள் இளங் இளங்கோ, ஜெயராஜமூர்த்தி கோஷ்டியினர். அடுத்ததாக அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ. வள்ளல் பெருமானாருடைய பின்பற்றாளர்கள் அனைவரும் அன்புக்கு பாத்திரமானவர்கள். வள்ளல் பெருமானார் மீது இவ்வளவு ஏன் அவர் ஒவ்வொருத்தர் பற்றுதல் கொண்டிருக்காங்கன்னா அன்பை தவிர வேறு எதுவுமே இல்லை. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. அன்பை தவிர வள்ளல் பெருமானார்கிட்ட நீங்க வந்து அள்ளி அள்ளி வந்து எடுத்து வந்து நம் வாரிக்கொண்டு நம் தலைகளில் உடல் மீதும் கொட்டிக்கொள்ளும் அளவிற்கு, ஆன்மாவிற்குள் கொட்டிக்கொள்ளும் கொட்டிக்கொள்ளும் அளவிற்கு அன்பு தவிர வள்ளல் பெருமானார்கிட்ட அன்பும் தயவும் கருணையும் தவிர எதுவும் இல்லைன்னு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அன்புடையவருக்கு துன்பம் செய்தனோ என்கிற இந்த பாவத்தையும் திமுக அரசு செய்கிறது. இதற்கு காரணம் இவங்க தான். அடுத்ததாக வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழித்தேனோ அப்படின்னு சொல்றாங்க. வெயிலுக்கு ஒதுங்கக்கூடிய மரத்தை வந்து அழிச்சேனோ அப்படின்னு இப்போ வந்து சர்வதேச மையம் கட்டுற கட்டுறங்கிற பேர்ல அங்க இருக்கிற மரத்தை எல்லாம் பெயர்த்தெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த பாவத்தையும் திமுக அரசு செய்வதற்கு காரணமாக இருக்கக்கூடியது ஜெயராஜமூர்த்தியும் அருள் நாகலிங்கமும் அருள் இளங்கோவும் தான். அடுத்தது ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ. எவ்வளவு பெரிய பாவமா வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. அப்படி இந்த ஞானசபை கதவையே காலையில் ஒரு பூசி, மாதம் சாயந்தரம் ஒரு பூசின்ட்டு மீதி நேரமெல்லாம் அடைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பாவத்தை செய்யக்கூடியதும் இந்த இந்து சமய அறநிலையத்துறை தான் செய்கிறது. இதற்கு எல்லா அரசுகளுமே காரணமாக இருக்கின்றன. அவர்களுக்கும் இந்த பாவம் சென்று சேரும். அடுத்ததாக சிவனடியாரை சீறி வைத்தேனோ. சிவம் என்றாலே வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய சுத்த சிவத்தை வந்து அந்த இறைப்பொருள் அதை தான் குறிக்குது. அவர்கள் வள்ளல் பெருமானாருடைய எல்லா அடியார்களுமே அவர்களும் இந்த சிவத்தினுடைய அடியார்கள் தான். அப்படிப்பட்டவங்களை சீறி வைத்தேனோ அப்படின்னா கா காவல்துறை வந்து எவ்வளவு சீற்றம் அடைந்தது இந்த சாதுக்கள் மீதும், அதே போல் இந்த பார்வதி இடம் கொடுத்த பார்வதிபுரம் மக்கள் மீதும், ஒட்டுமொத்தமாக எல்லா சன்மார்க்கர்கள் மீதும் சீறினாங்க வந்து பார்த்தீங்களா. அதெல்லாம் சொல்லிட்டு சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ, சுத்த ஞானிகளை அவமானப்படுத்தினா, அவமதிப்பு செய்தேனா, வள்ளல் பெருமானாருக்கு இவர்கள் செய்த அவமதிப்பை அவமானத்தை போல திமுக அரசு செய்ததை போல உலகத்தில் யாருமே செஞ்சிருக்க முடியாது. குறிப்பாக தைப்பூசத்தன்று சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு விஐபிக்களுக்கென்று சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு அமைச்சர்களுக்கென்று வள்ளல் பெருமானாருடைய சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கத்தில் இப்படி விவிஐபிக்களுக்கு என்று ஒரு மரியாதை, ஏழைகளுக்கு என்று ஒரு மரியாதை, மேட்டிமைத்தனத்தையும் ஏழைத்தனத்தையும் ஏற்றத்தாழ்வை கொண்டு வந்து அந்த பாவத்தையும் செய்தது திமுக அரசாங்கம். அதற்கு துணை போனது காவல்துறையினுடைய மாவட்ட எஸ்பி, மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போல் ஜெயராஜமூர்த்தி, அருள் இளங்கோ, அருள் நாகலிங்கம் குழுவினர் தான். இதெல்லாம் சொல்லிட்டு என்ன பாவம் செய்தோனோ என்னதென்றறியேனே என்று திமுகவினுடைய தலைவர் மு க ஸ்டாலினை புலம்ப வைத்து, திமுகவினுடைய அமைச்சராக கூடிய சேகர் பாபுவை புலம்ப வைத்திருக்கக்கூடிய அல்லது புலம்ப வைக்கப் போகின்ற இந்த பாவங்களையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் காலம் கட்டுவிடவில்லை. உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நல்ல அமைதியோடு வள்ளல் பெருமானாருடைய அவரிடம் மன்னிப்பு, அருட்பெருஞ்சோதியார் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீராக்கிக் கொள்ளலாம். உங்களுக்கான இறுதி வாய்ப்பாகத்தான் இந்த காணொலியை நாம் எச்சரிக்கையாக நாம் விடுக்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஞானியர்களிடமும் சித்தர்களிடமும் வள்ளல் பெருமானாரிடம் உங்கள் விளையாட்டை காண்பி காண்பிக்காதீர்கள். இது நீங்கள் வந்து ஒரு கோடி வாட்ஸ் கரண்ட்டில் போய் உங்கள் விரலை சுண்டு விரலை வைப்பதற்கு சமம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.